இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்திய கடற்படை தளபதி ஹரிகுமார் ஓய்வு பெறுவதால் கடற்படை செயல்பாட்டு தலைமை இயக்குநராக இருந்த தினேஷ்குமார் திரிபாதி நாட்டின் 26வது கடற்படை தளபதியாக பதவியேற்றார். டெல்லியில் நடந்த பதவியேற்பு விழாவில் ராணுவ அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். கடற்படை தளபதியாக பொறுப்பேற்கும் முன் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த தாயின் பாதம் தொட்டு வணங்கி ஆசி பெற்றது காண்போரை நெகிழ செய்தது.
अम्मा इधर देख, इधर थोड़ा देखिए। Sir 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 इधर देखिए।
பதவியேற்ற பின் தினேஷ்குமார் திரிபாதி பேசினார். நமது கடற்படை மாபெரும் சக்தியாக உருவெடுத்துள்ளது. போரில் தரமான பதிலடி கொடுக்கும் வகையில் தயாராகியுள்ளது. இந்திய கடல் எல்லையில் தற்போதுள்ள சவால்களை எதிர்கொள்ள இந்திய கடற்படை எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். விக்சித் பாரத் தொலைநோக்கு பார்வையில் இந்திய கடற்படை நாட்டின் வளர்ச்சியின் முக்கிய தூணாக இருக்கும். தேசத்தின் ஆத்ம நிர்பார் கொள்கையை வலுப்படுத்தும் வகையில் கடற்படையில் தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்றார்.
That the IndianNavy should remain operationally ready at all times to deter potential adversaries at sea, in peace, and to win the war at and from the sea when asked to do so. This will remain my singular focus and endeavor. I will also strengthen the ongoing efforts of the IndianNavy towards Atmanirbharta, towards introducing new technologies and becoming an important pillar of national development towards our collective quest for Viksit Bharat.
Dineshkumar Tripathi 1985இல் இந்திய கடற்படையின் நிர்வாக பிரிவில் சேர்ந்தார். கடக்வாஸ்லா தேசிய பாதுகாப்பு அகாடமியில் பயிற்சி பெற்ற திரிபாதி தகவல் தொடர்பு மற்றும் மின்னணு போர் நிபுணத்துவத்தில் கிட்டத்தட்ட 39 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். வினாஷ், கிரிச், திரிசூல் ஆகிய இந்திய போர் கப்பல்களின் கமாண்டிங் அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். மேற்கு கடற்படை பிரிவின் தலைமை அதிகாரி, கடற்படை நடவடிக்கைகளின் இயக்குநர், முதன்மை இயக்குநர் உட்பட பல்வேறு முக்கியமான பதவிகளை வகித்தவர். தினேஷ்குமார் திரிபாதி அதி வசிஷ்ட சேவா, நவசேனா உள்ளிட்ட விருதுகளை பெற்றுள்ளார்.